அமெரிக்காக்குள்ள இனிமே இந்த பன்னிரெண்டு நாடுகளை சேர்ந்தவங்க வந்து உள்ள வரவே முடியாத அளவுக்கு தடுப்பு சட்டத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. அதே நேரத்துல இன்னும் ஏழு நாடை சேர்ந்தவங்க வந்து அமெரிக்காக்குள்ள வர்றதுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளையுமே வந்து விதிச்சிருக்கிறாரு. அந்த வகையில அது எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen ஆகிய பன்னிரெண்டு நாடுகள் வந்து அமெரிக்காக்குள்ள இனிமே நுழைய முடியாத அளவுக்கு தடை உத்தரவை trump வந்து இப்ப பிறப்பிச்சிருக்கிறாரு. இதுக்கான காரணமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காக்குள்ள வந்து அமெரிக்காக்கே தீங்கு விளைவிக்கிறவங்கள நம்மளால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்துல இப்ப ஆப்கானிஸ்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்கா கூட அவங்களுக்கு சில கான்ஃபிளிக்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல தலிபான் அரசு அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவுக்கு படிக்க வரக்கூடிய மாணவர்கள் வந்து இங்கேயே தங்கிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்து பரவிட்டு இருக்கு. அதே நேரத்துல மியான்மர்ல இருந்து சுற்றுலா பயணிகளா அமெரிக்காக்குள்ள வரவங்க இங்கேயே வந்து தங்கிடுறாங்க, அவங்க வந்து நாடு திரும்புறது இல்ல அப்படிங்கிற மாதிரி trump சொல்றாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து நாடு திரும்பாம அமெரிக்காவில இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்கிற விதமா தான் இந்த சட்டம் அப்படிங்கிறது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி trump தரப்புல இருந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில வாய்க்கா தகராறு அப்படிங்கிறது வந்து நடந்த வண்ணமா தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பேச்சை மீறி ஈரான் வந்து அணு ஆயுத உற்பத்தியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து நிற்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அதாவது கோமாவும் சொல்லி பார்த்துட்டாங்க, சாஃப்டாவும் சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனா ஈரான் அதை வந்து கேட்கிற மாதிரி இல்லை. ஸோ ஈரானை சேர்ந்தவங்களுமே இனிமே அமெரிக்காக்குள்ள வர முடியாத அளவுக்கு இந்த தடை உத்தரவு அப்படிங்கிறது வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னும் ஏழு கண்ட்ரீஸ்க்கு வந்து அமெரிக்காக்குள்ள வர்றதுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்க்கும்போது Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan, Venezuela அப்படிங்கிற ஏழு கண்ட்ரீஸ்க்கு வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த நாடுகளுக்கெல்லாம் இமிகிரண்ட் விசா, சுற்றுலா விசா, வணிகம் விசா, தொழிற்பயிற்சி விசா, மாணவர் விசா போன்ற விசாக்கள் வந்து ரத்து செய்யப்படுறதா வந்து அதிபர் trump வந்து இப்ப அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாரு. trump இந்த மாதிரி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பண்றாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவருடைய முந்தைய ஆட்சி காலத்திலயுமே அவர் பதவியேற்ற பின்னாடி இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கும்ல, ஸோ அந்த நாடுகள்ல கிட்டத்தட்ட ஏழு நாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி பயண தடை அப்படிங்கறத வந்து விதிச்சிருந்தாரு. ஆனா ஜோ பைடன் வந்து அதுக்கப்புறமா அதிபரா பதவியேற்ற பின்னாடி இது வந்து நாட்டுடைய மனசாட்சிக்கே களங்கம் அளிக்கிற விதமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தடை உத்தரவை வந்து நிறுத்தி வச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ trump வந்து திரும்பவும் இந்த மாதிரியான பயண தடையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது உலக அரசியல்ல பெரிய கலகலப்பை ஏற்படுத்துற விதமா அமைஞ்சிருக்கு.